வணக்கம். நேற்றைய தினம் வானூர்தி நிலையத்துல அண்ணன் சீமான்கிட்ட வந்து ஒளி வாங்கி நீட்டி செய்தியாளர்கள் வந்து கேள்விகளை கேட்டாங்க. அண்ணன் வந்து நான் ஏன் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும், நான் ஏன் இந்த செய்தியாளர் சந்திப்பை வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அண்ணனோட ஆதங்கத்திலையும் கோபத்திலையும் மிக நியாயமான காரணங்கள் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்துல அண்ணன் சீமான் வந்து ஆஜராக வந்தாங்க. அவங்க சென்னை வானூர்தி நிலையத்திலேருந்து வடபழனி விடுதிக்கு போய் விடுதியிலேருந்து காவல் நிலையத்துக்கு வர்ற வரைக்குமான எல்லாத்தையும் காட்சிப்படுத்தி நேரலையா காட்டிக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினோட பொதுக்கூட்டத்தை கூட நேரலையா போடாம தவிர்த்துட்டு அண்ணன் சீமானை தான் காட்டினாங்க. ஏன்னா வழக்கு எப்படிப்பட்ட வழக்குங்கிறதுனால அதை காட்சிப்படுத்துறதுல வந்து ரொம்ப கவனமா இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து மக்களை போய் சந்திக்குது, மக்களுக்கு ஆதரவா பேசுது, போராட்ட காலத்துல பங்கெடுக்குது, அரிட்டாப்பட்டியில மக்களோட நிக்குதுன்னா நேரடியா தொலைக்காட்சியில போகாது. ஆனா ஒரு முன்னாள் நடிகை வழக்குங்கிறதுனால இதுவரைக்கும் கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டு காலத்துல கிடைக்காத ஊடக கவனமும் ஊடக அந்த வெளிச்சமும் கிடைச்சு அன்னைக்கு. அப்ப அதுக்கு அவ்வளவு ஊடக வெளிச்சத்தை கொடுத்த இந்த கனவான்கள் அதே சமயத்துல செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர்ல சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நிலங்களை மீட்க கோரி நாம் தமிழர் கட்சி நடத்திய மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்தை ஒரு நிமிஷம் கூட செய்தியாக்கல, முற்று முழுதா கடந்து போனாங்க. முழுமையா வந்து அதை உதறி தள்ளினாங்க. அப்ப நான் மக்களுக்காக நடத்துகிற ஒரு முக்கியமான ஒரு பெருநிகழ்வு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர் நிலங்களை மீட்க கோரிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டம். அதை நீங்க காட்சிப்படுத்தாதப்ப நான் ஏன் உங்களுக்கு வந்து பேட்டி தரணும் அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை வந்து அண்ணன் சீமான் வெளிப்படுத்தினாங்க. அதே போல எப்போதும் ஊடகங்களுக்கு, குறிப்பா காட்சி ஊடகங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சின்னா ஒரு மாற்றாந்தாய் மனப்போக்கு தான், ஒரு ஓரவஞ்சனை தான். இப்ப ரஜினிகாந்த் வந்து கட்சியே தொடங்கல, ரஜினிகாந்த் குறித்து எத்தனை விவாதங்கள் தொலைக்காட்சி எடுக்கப்பட்டிருக்கு. அதே போல கமலஹாசன் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே எவ்வளவு ஊடக வெளிச்சம், ஊடக கவனம். விஜய் மாநாடு போடுறாரு, விஜய் மாநாடு போடுறப்ப அந்த மாநாடு நடத்துகிற அந்த சமயத்துல ஒரு வாரம் வரைக்கும் பேசுபொருள் வந்து விஜய் தான். குறிப்பா மாநாடு நடத்த அன்னைக்கு காலை முறை முதல் இரவு வரைக்கும் விஜயை பத்தியே செய்தி போட்டாங்க, நேரலையா எல்லாத்தையும் பண்ணாங்க. அந்த மாநாட்டு மேடையில வந்து ஒரு மூணு பேனர் வைக்கிறாங்க, வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் அப்படின்னு பேனர் வச்சாங்கன்னா இந்த பேனரை சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு தொலைக்காட்சிகள்ல விவாதம். ஆனா அந்த பதினைந்து ஆண்டு காலத்துல நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு, அந்த ஆட்சி செயல்பாட்டு வரைவு வந்து ஆஹ் தலைநகரத்தை வந்து பரவலாக்கணும், ஒரே தலைநகரமா இருக்கக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தலைநகரத்தை பரவலாக்க சொல்லுது. இது சாத்தியமா, இது நன்மை பயக்குமா? விவாதம் நடந்திருக்கான்னா விவாதம் நடக்கல. நாம் தமிழர் கட்சி வந்து ஆடு மாடு வளர்ப்பை வந்து அரசு தொழிலா மாத்துவேன்னு சொல்லுது, இது சாத்தியமா?
விவாதம் நடத்தப்படலை. அதே போல விவசாயத்தை தேசிய தொழில் தொழிலா மாத்துன்னு சொல்றாரு. விவசாயிகளுக்கு வந்து மாத ஊதியம் தருவேன், அப்புறம் அவங்க அறுபது வயதை கடந்துட்டாங்கன்னா ஓய்வூதியம் தருவேன்னு சீமான் சொல்றாரு. இது வந்து ஏற்புடையதா அப்படின்னு தொலைக்காட்சியில விவாதம் இல்லை. பிளாஸ்டிக்கை ஒழிப்பேங்கிறாரு, தண்ணி இலவசமா தருவேங்கிறாரு, கல்வி மருத்துவத்தை வந்து எல்லா மக்களுக்கும் பொதுமைப்படுத்துவோங்கிறாரு. அப்ப இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் நடைமுறையில பயனளிக்கக்கூடியதானா? இப்படி எந்த வாத பிரதிவாதமோ விவாதமோ தொலைக்காட்சியில ஒரு நாள் கூட நடந்தில்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய இந்த திட்டங்கள் குறித்து விவாதம் நடத்தினா அந்த விவாதமே நாம் தமிழர் கட்சி குறித்து நேர்மறையான செய்தியை வந்து கொண்டு போய் சேர்க்கும். அதனால இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல ஒரு இடத்துல கூட அது குறித்து விவாதம் நடத்துனது இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா அந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும். இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துல நாம் தமிழர் கட்சி குறித்து முப்பது விவாதங்கள் கூட நடத்தப்பட்டிருக்காது. மொத்தமா சேர்த்தா கூட முப்பது விவாதம் கூட நடத்தப்பட்டிருக்காது. அதே போல தொலைக்காட்சி விவாதங்கள்ல நமக்கு எப்படி வாய்ப்பு தர்றாங்க அப்படின்னா எல்லா தலைப்புகளுக்கும் அழைக்க மாட்டாங்க. இப்ப இந்தி திணிப்பு பிரச்சனை ஆகுறது, இப்ப இந்தி திணிப்பு பிரச்சனையா வருது. இப்ப இந்த பத்து பதினஞ்சு நாளா இதான் பேசினாங்க. எந்த தொலைக்காட்சியாவது இது குறித்து நம்மளை கூப்பிட்டாங்களா, பேச கூப்பிட்டாங்களா தான் கூப்பிடல. அங்க திகாரங்க, திமுக காரங்க, திமுக ஆதரவு பத்திரிகையாளர், அப்புறம் திமுக கூட்டணி கட்சி காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ அவங்கள வச்சு அப்படியே பேசிடுறது. நாம் தமிழர் கட்சி கூப்பிடுறது இல்லை. தமிழ்நாடு பட்ஜெட்டு, மத்திய பட்ஜெட்டு நாம் தமிழர் கட்சியை கூப்பிட மாட்டாங்க. எத்தனையோ முக்கியமான சிக்கல் இருக்கும். தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு விவகாரம் நாம் தமிழர் கட்சியை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வச்சிருக்காங்க ஒரு மூணு தலைப்பு, இந்த தலைப்புக்கு மட்டும் நாம் தமிழர் கட்சியை கூப்பிட்டா போதும், மற்ற எதுக்கும் கூப்பிடுறது இல்லை. அதாவது பாஜகவை எதிரியா காட்டி திமுகவை ஜெயிக்க வைக்கிறது. இப்ப இந்த மதிவதனி போன்றவங்க பேசுறாங்கல்ல, யார்கிட்ட உட்கார்ந்து வாதிட்டு அவங்க வெல்றாங்க? வலதுசாரி நித்யானந்தன் ஒரு ஐயா, அதே போல வலதுசாரி ஸ்ரீராம், இல்ல பாஜகவை சேர்ந்த யாராவது ஒருத்தர், அவங்கள அடிச்சு இவங்க வந்து ஜெயிச்சிடுறது. தமிழ் தேசியவாதியை நாம் தமிழர் கட்சிக்காரனை அங்க உட்கார வச்சு விவாதிப்பாங்கன்னா விவாதிக்க மாட்டாங்க. ஏன்னா தெரியும், ஊடகங்கள் வந்து அந்த விவாதங்கள்ல ஒரு அரசியல் பண்ணும். யாரை உட்கார வைக்கணும், எப்படி விவாதத்தை நடத்தணும். அதுவும் இன்னைக்கு காலகட்டத்துல தொலைக்காட்சி விவாதங்கள்னா மூணு பேர் திமுக சார்பா பேசக்கூடிய இருக்கிறாங்க. திமுக திமுகவோட செய்தி தொடர்பாளர், திமுக கூட்டணி கட்சி, திமுக கூட்டணி கட்சி காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ விசிகாவோ அவங்க உட்காந்து பேசுவாங்க. அப்புறம் திமுக ஆதரவு பத்திரிகையாளர், அது செந்தில்வேலோ ஜென்ராமோ யாரோ ஒருத்தர். இப்படி மூணு பேர் ஒரு மணி நேர விவாதத்துல மூணு பேர் திமுகவுக்கு ஆதரவா பேசுவாங்க. அப்ப கணக்கு பண்ணி பார்த்தா அரை மணி நேரம் ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்கள் தான் இருக்கும். ஒருவேளை இந்த மூணு பேர் அவங்க கருத்து சொல்லலை, சொதப்பிட்டாங்க அப்படின்னா நெறியாளர் குறுக்க போடுவார். அவர் குறுக்க வந்து திமுகவை டிஃபெண்ட் பண்ணுவார், திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை வைப்பார். இப்படிதான் தொலைக்காட்சி விவாதங்கள் வந்து வடிவமைக்கப்படுது. நான் ரொம்ப கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்த்துட்டதால இந்த ஜென்ராம், செந்தில்வேல், இந்த குணசேகரன், இந்த ஜீவ சகாப்தன், இவங்க எல்லாம் நம்பினேன். ரொம்ப உண்மையிலே வந்து இவங்க நியாயத்துக்காக பேசுறாங்க, அநியாயத்துக்கு தான் பேசுறாங்க, போற்றத்தக்க பத்திரிகையாளர்கள்னு. எல்லாம் திமுகவோட சொம்பு, திமுக கிட்ட வாங்கி திங்கிற பேர்வழிகள். அதுல குணசேகரனா இருக்கட்டும், ஜீவ சகாப்தனா இருக்கட்டும், செந்தில்வேலா இருக்கட்டும், ஜென்ராமா இருக்கட்டும், எல்லாம் ஒண்ணுதான். ஒரே குட்டையில் உரிய மட்டை தான். எல்லாம் பேரவுள்ள இருக்கு, திமுகவோட பேரவுள்ள இருக்கு. குறிப்பா சபரீசனோட பெண் அந்த நிறுவனம் தான் வழி நடத்துது. அதனால எந்த கருத்தை முன்வைக்கணும், எப்படி கருத்துருவாக்கம் செய்யணும், எந்த மாதிரி கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாஜக இருக்கான்னா தமிழ்நாட்டுல பாஜக இல்லை, தமிழ்நாட்டுல பாஜக இல்லை. மத்தியில ஆட்சி இருக்கலாம், தமிழ்நாட்டுல பாஜக இல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பத்து இடத்துல பாஜக வெற்றி பெறும், அஞ்சு இடத்துல வெற்றி பெறும், அண்ணாமலை வந்து பெரிய அளவுல வெற்றி பெறுவார்னாங்க. நம்ம அடிச்சு சொன்னோம், ஒரு இடத்துல கூட வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்னு. சொன்னது போலவே ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல, படுதோல்வி. தமிழ்நாட்டுல பாஜக இல்லைங்கிறது பட்டவர்த்தனமாக வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுல பாஜக இல்லை, தமிழ்நாட்டுல வந்து ஒரு அச்சுறுத்துற அளவுக்குலாம் பாஜக இல்லவே இல்லை. ஆனா இந்த இல்லாத பாஜக இருப்பதாக காட்டி திமுக பாஜக வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் சொல்லிட்டு அதை வச்சு திமுகவா பாஜகவான்னு ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சு இருதுருவ அரசியலாக மாத்தி பாஜகவுக்கு திமுகவே பரவாயில்ல அப்படின்னு மக்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஊடகங்கள் வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ணுது, கருத்துருவாக்கத்தை வடிவமைக்குது. இதான் நடந்து கொண்டிருக்கு. இதுல நாம் தமிழர் கட்சி போன்ற தூய ஆற்றல்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, கனிம வள கொள்ளைக்கு எதிரான, பன்னாட்டு வேட்டைக்கு எதிரான, மக்கள் மீது பற்று கொண்ட நாம் தமிழர் கட்சியை நியாயமா அந்த ஊடகங்கள் வந்து உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்து கொண்டாடி தீர்த்துக்கணும். திமுக வாக்கு காசு தருது, அதிமுக வாக்கு காசு தருது, அதே போல பாஜக தருது, காங்கிரஸ் தருது, எல்லாம் தருது, பாமக கூட கொடுத்துருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி வாக்கு காசு தரல, நேர்மையாக கருத்துக்களை சொல்லி கோட்பாட்டை சொல்லி மக்களை இருக்குது. அப்ப நேர்மையா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை தூக்கி விடணும். தூக்கி விடணும்னா உரிய பிரதித்துவம் கொடுத்து வெளிச்சம் கொடுத்து பேசுவதை கொண்டு கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. ஆனா இவங்க பேசுறதை கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா எப்படி சேர்க்கிறாங்க? பாதியை வெட்டிட்டு பாதியை பர பரப்புறது. அப்ப எதிர்மறையான அவதூறு பரப்புரைய திமுக மட்டும் இல்ல, ஊடகமும் பண்ணுது, ஊடகமும் பண்ணுது. எதை செய்தியா மாத்துறங்கிறது தெளிவா தெரியும். தாமோ அன்பரசன் வந்து கட்சியோட ஆஹ் தாமோ அன்பரசன் அமைச்சர், கட்சியோட கலந்தாய் கொடுத்த பேசுறாரு. அதாவது வெற்றி பெறலன்னா ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன், கொன்றுவேன் அப்படின்னு கடுமையா பேசுறாரு. ஆனா வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறாரு, கடுமையா பேசினாரு, ஊடகங்கள்ல வரல. ஆனா அண்ணன் சீமான் வந்து நகைச்சுவையா சொல்றப்ப இந்த கவுண்டமணி செந்தில் நகைச்சுவையில வந்து கேட்பார்ல அப்படின்னு சொல்லி அதை போல மிதிப்பேன் அப்படின்னு அந்த நகைச்சுவையா சொன்னாங்க. நகைச்சுவையா வந்து நையாண்டியா சொன்னாங்க, ஒழுங்கா வேலை பார்க்கணுங்கிற இதுல. ஆனா கிறிஸ்டப்பாவை மிதிப்பது போல மிதிப்பேன் என்று சீமான் சொன்னார்னு அதை வந்து செய்தியா மாத்துறாங்க.
தாமோ அன்பரசன் மிக கடுமையா பேசுறாரு, அதை மாத்தல. ஆனா நையாண்டியா ஒரு நகைச்சுவையா ஒரு கேலி கிண்டலா பேசினதை அதை வந்து அதுக்கு சீரியஸான ஒரு டோன் கொடுத்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இப்ப வடநாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிரான எந்த செய்தியும் வராது, எந்த கருத்துருவாக்கமும் நிகழாது. ஏன்னா அங்க மோடியோட கட்டுப்பாட்டுல, பாஜக கட்டுப்பாட்டுல ஊடகங்கள் இருக்கு. அதை வந்து கோதி முடியாம்பாங்க, மடி மீது அமர்ந்திருக்கும் ஊடகங்கள்பாங்க. அதே போல தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் இங்க கோடி மீடியா தான், இங்கேயும் ஸ்டாலினோட மடியில தான் ஊடகங்கள் அமர்ந்திருக்கு. சரி, இவ்வளவு பேசிட்டோம். அப்ப இதெல்லாம் சொல்றப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஊடகம் வேணும், நாம் தமிழர் கட்சிக்கு தொலைக்காட்சி வேணும் அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்றது. இன்னைக்கு சூழல்ல வந்து இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள், புதிய தலைமுறையா இருக்கட்டும், தந்தியா இருக்கட்டும், நியூஸ் செவனா இருக்கட்டும், நியூஸ் எயிட்டினா இருக்கட்டும், இந்த செய்தி ஊடகங்கள் எதுவுமே லாபத்துல இயங்கல, எல்லாமே நஷ்டத்துல இயங்குது. ஏன்னா செய்தி ஊடகங்கள்ல அந்த அளவுக்கு வருமானம் வராதுங்கிறதுனால நஷ்டத்துல இயங்குது. அவங்களோட வேற ஒரு சேனல்ல வர்ற வருமானத்தை தூக்கி இதில் போடுவாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு செய்தி ஊடகம் தொடங்குற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியிட்ட பொருளாதார வலிமை இல்லை. இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகமே நாம வந்து ஒவ்வொரு மாசம் இய இயங்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். இப்படி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பொருளாதார தட்டுப்பாடு பெரிய அளவில் இருக்கு. தொலைக்காட்சி ஊடகம் தொடங்கணுங்கிறது ஒரு கனவு. அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க, நான் வந்து அரசை வச்சு தான் நான் தொலைக்காட்சி தொடங்குவேன், அரசு தொலைக்காட்சியவே தொடங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு, நாம வந்து தவிர்க்க முடியாத செய்தியாக மாறுவது, நாம தொடர்ச்சியான செயல்பாடுகள் மூலமாக நம்மளை கொண்டு போய் சேர்ப்பது. அப்ப ஊடகங்கள் வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகலாம் ஒரு செய்தியாக கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் தொட்டுக்கிறாங்க. ஏன்னா தவிர்க்க முடியாத இடத்துக்கு வந்துட்டோம். அப்ப முதன்மை செய்தி நாம் தவிர்க்க இயலாத அளவுக்கு நாம வந்து செயல்படுவது, அப்ப இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்களை செய்தியாக மாறுவது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு ஊடகம் தேவை. அது வந்து இப்போதைக்கு காட்சி ஊடகம் தொடங்குற அளவுக்கு பொருளாதார வலிமை பொருளாதார வலிமை இல்லைன்னா கூட நமக்குன்னு ஒரு ஊடகம் இருக்கு. என்ன ஊடகம் கேட்டீங்கன்னா செய்தி ஊடகம், அச்சு ஊடகம், நாம் தமிழர் கட்சியோட அதிகாரப்பூர்வ பத்திரிகை புதியதொரு தேசம் செய்வோம் அப்படிங்கிற பேர்ல வருது, மாதம் மாதம் வருது. இதுக்கு ஆசிரியர் வந்து அண்ணன் சீமான் தான். இதுக்கு வந்து ஆண்டு சந்தா ஆண்டு சந்தா முன்னூத்தம்பது ரூபா தான். ஆண்டு சந்தா முன்னூத்தம்பது ரூபா தான். இந்த இதழ் நடத்துவதற்கு ஒவ்வொரு மாசமும் இந்த இதழ் வர்றதுக்கு பெரிய தட்டுப்பாடா இருக்கு. இந்த இதழ் நடத்தி இதன் மூலமா லாபம் வருதா அப்படின்னா இல்லை, ஒவ்வொரு மாசமும் கையை கடிக்குது. அப்ப இதுல வந்து வருமான ரீதியா ஒன்றும் லாபம் இல்லை. செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஊடகத்தை நடத்தி வர்றோம். இதுல periyar வந்து அன்னைக்கு இப்படி பேசினார் அப்படி பேசினாரு அப்படின்னு நமக்கு தெரியுதுன்னா அவரோட பேச்சு எல்லாம் வந்து எழுத்துக்களாக தொகுக்கப்பட்டு அது அந்த பத்திரிகையில, விடுதலை பத்திரிகையில ஆவணமா இருக்கு. அதனால படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல முரசொலி அவங்க அவங்களும் தொடர்ச்சியாக நடத்துறாங்க. முரசொலி வந்து எல்லாமே ஆவணமா இருக்கு. அதே போல வரலாற்றுல நம்ம பதிச்சு செய்தி பதிவு செய்யறப்ப காணொலியை விட இது போல எழுத்து ஆவணம் தான் ரொம்ப பயன்படும். அப்ப புதிதொரு தேசம் செய்வோங்கிறது ஒரு ஊடகம் மட்டும் இல்ல, ஒரு வரலாற்று பதிவு. ஒரு வரலாற்று பதிவு. நாளைக்கு வரலாறு தெரிஞ்சுக்க அந்த தலைமுறை படிக்கணும்னா இந்த இதழை படிக்கிற அளவுக்கு நம்ம அண்ணனோட பேச்சு, அண்ணனோட நிகழ்வுகள், கட்சியோட அறிக்கைகள், கட்சியோட நிலைப்பாடுகள் அப்படின்னு எல்லாத்து குறித்தும் இதில் நம்ம பதிவு பண்றோம். வரலாற்று சுவடுகள்னு ஒரு பகுதி இருக்குது. அதே போல சீமான் சிந்தனை துளிகள்னு ஒரு பகுதி இருக்கு. புரட்சி பாக்கள்னு ஒரு பகுதி, அப்புறம் வந்து கவிதை, புரட்சி பாக்கள், இப்படி எல்லாமே இருக்குது. இதோட ஆண்டு சந்தாங்கிறது முன்னூத்தி ஐம்பது ரூபா தான். வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாலாம் சென்னையில ஒரு காசே கிடையாது, நகரப்பகுதியில் ஒரு காசே கிடையாது. இன்னைக்கெல்லாம் ஓலா போட்டு இப்படி போயிட்டு அப்படி வந்தோம்னாலே நானூறு ரூபா ஆயிடுது சென்னைக்குள்ள. இப்போ ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை முன்னூத்தம்பது ரூபா செலுத்திட்டா உங்க வீடு தேடி இந்த இதழ் வரும். இதை வந்து நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சியோட ஆதரவாளர்கள் எல்லாரும் வாங்கி படிக்கலாம். அதே போல வந்து நீங்க சந்தா கட்டி ஒரு கடைக்கு கொடுக்கலாம், ஒரு சலூன் கடைக்கு கொடுக்கலாம், இல்லை ஒரு நூலகத்துல போடலாம், அது மாதிரி செய்யலாம். அண்ணன் வந்து ஒரு இதழ் தொடங்கி வெற்றிகரமாக நடத்துங்கிறது அண்ணனோட பெருங்கனவு. இன்னைக்கு ரொம்ப திண்டாட்டத்தோடு இந்த புதியதொரு தேசம் யுவம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. பொருளாதார தட்டுப்பாடு. அதுக்கு முதன்மையா உறவுகள் செய்ய வேண்டியது, வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் வந்து இந்த இதழுக்காக இந்த இதழுக்காக வந்து அவங்க புரவலர் கட்டணம் அப்படின்னு தரலாம். அதாவது இதழோட வளர்ச்சிக்காக நன்கொடையா ஒரு தொகையை தரலாம். ஐநூறு ரூபாயோ, ஆயிரம் ரூபாயோ, ரெண்டாயிரம் ரூபாயோ, ஐயாயிரமோ, பத்தாயிரமோ வழங்கலாம். இல்லை வந்து வாழ்நாள் சந்தா கட்டலாம். வாழ்நாள் சந்தா வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு முறை கட்டிட்டா வாழ்நாள் முழுமைக்கு இதழ் வரும். அந்த வாழ்நாள் சந்தா கட்டலாம். இல்லை குறைந்தபட்சம் சந்தா, ஆண்டு சந்தா முன்னூத்தம்பது ரூபா கட்டலாம். ஏற்கனவே முன்னூத்தம்பது ரூபா நான் கட்டிட்டேன், இதில் எனக்கு வரலன்னா வராதவங்க தொடர்பு கொண்டு அந்த விவரங்களை கொடுங்க, நாம சரி பார்த்து வரக்கூடிய மாதத்துலேருந்து இதில் வர்ற மாதிரி செய்வோம். இல்லை நான் கட்டிட்டேன், மூணு மாசம் வந்துச்சு அப்புறம் வரல அப்படின்னா அது குறித்தும் நீங்க தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அதுக்கும் நம்ம சரி செய்யக்கூடிய வேலைகளை செய்யலாம். இந்த இதுக்கு சந்தா எப்படி கட்டுவது, எந்த வங்கி கணக்கில் பணம் போடணும், எந்த கூகுள் பே போன்பேக்கு பணம் செலுத்துங்கிற விவரத்தை வந்து நான் இந்த காணொலி கீழே இணைக்கிறேன். நீங்கள் வந்து அந்த கூகுள் பேலையோ இல்லை ஃபோன்பேலையோ இல்லை வந்து வங்கி கணக்கு வரத்துலையோ முந்நூற்றம்பது ரூபா செலுத்திட்டு கீழே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு வந்து வாட்ஸ்அப் வழியாக உங்களோட முகவரி, பேர், முழு முகவரி, கூடுதலாக கூடுதலாக வந்து தொலைபேசி எண் எல்லாத்தையும் அனுப்புனீங்கன்னா மாதந்தோறும் இதில் வரும். நமக்கான ஊடகம் இது. இந்த புதிதொரு தேசம் செய்வோம் ஊடகம்ங்கிறத தாண்டி வரலாற்று ஒரு ஆவணம். அதனால இது நம்ம தவற விட்டுறக்கூடாது. நமக்கு ஒரு ஊடகம் இல்லையே, ஒரு காட்சி ஊடகம் காட்ட மாட்டேங்குதேன்னு இயங்குற வேலையில இருக்கக்கூடிய ஒரு அச்சு ஊடகத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். நமக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. அதனால உறவுகள் அனைவரும் இந்த புதிதொரு தேசம் செய்வோம் இதழுக்கு வந்து சந்தாதாரராக புரவலராக மாறுங்க. இந்த இதழை பரப்புங்க. இந்த இதழுக்கு இங்க கொடுக்கக்கூடிய வருமானம் காக்கும் இனமானம்.